வணக்கம். இன்வெஸ்டிங்ல ரெண்டு முக்கியமான பாதைகள் இருக்கு. ஒன்னு இன்கம் இன்வெஸ்டிங், இன்னொன்னு growth investing. இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? எது உங்களுக்கு சரி வரும்? வாங்க, இத பத்தி தான் இன்னைக்கு நம்ம ஆழமா பார்க்க போறோம்.
சரி, முதல்ல ஒரு முக்கியமான கேள்வி. உங்க பணத்தை உங்களுக்காக எப்படி வேலை செய்ய வைக்கிறீங்க? சும்மா பேங்க்ல வச்சிருந்தா மட்டும் போதாது இல்லையா? அந்த பணத்தை நமக்காக உழைக்க வைக்கணும். அதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. அத பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
முதலீட்டு உலகத்தையே ரெண்டா பிரிக்கலாம். ஒன்னு வருமானம், அதாவது இன்கம். இன்னொன்னு வளர்ச்சி, அதாவது growth. இந்த ரெண்டு தத்துவங்களையும் முதல்ல நாம சரியா புரிஞ்சுக்கலாம்.
முதல்ல இன்கம் இன்வெஸ்டிங்னா என்னன்னு பாப்போம். இதோட ஒரே குறிக்கோள் என்ன தெரியுமா? மாசா மாசம் ஒரு ரெகுலர் இன்கம் வரணும். ஒரு சம்பளம் மாதிரி, இல்லனா ஒரு வாடகை வர்ற மாதிரி. நீங்க போட்ட முதலீடுகள்ல இருந்து டிவிடெண்ட்ஸ் மூலமாவோ இல்ல bonds மூலமாவோ தொடர்ந்து ஒரு பணப்புழக்கம் இருந்துட்டே இருக்கணும். அதுதான் இன்கம் இன்வெஸ்டிங்.
சரி, அப்போ growth investing? இங்க கதை அப்படியே உல்டா. இப்ப கைக்கு காசு வர்றது முக்கியம் இல்ல. நாம போட்ட பணம் காலப்போக்குல பல மடங்கு பெருகணும். அதுதான் இலக்கு. ஒரு சின்ன செடியை நட்டு அது பெரிய மரமா வளர்ந்து அதோட மதிப்பு ஏறுற மாதிரி. உதாரணத்துக்கு வேகமா வளர்ற டெக்னாலஜி கம்பெனிகள்ல முதலீடு பண்றது. இதுல கவனம் முழுக்க முழுக்க லாங் டேர்ம்ல சொத்து சேர்க்கறதுல தான் இருக்கும்.
சோ சிம்பிளா சொல்லணும்னா இதுதான் வித்தியாசம். இன்கம் இன்வெஸ்டிங்கிறது பழம் தர்ற ஒரு மாமரம் மாதிரி, வருஷா வருஷம் உங்களுக்கு பழம் கிடைச்சிட்டே இருக்கும். ஆனா growth இன்வெஸ்டிங்கிறது ஒரு சின்ன தேக்குமர கன்றை நட்டு வளர்க்குற மாதிரி. அது பெருசா வளர்ந்து பல வருஷம் கழிச்சு பெரிய மதிப்புக்கு போகும். உங்க தேவை உடனடி பழமா இல்ல எதிர்காலத்துல கிடைக்க போற பெரிய மரமாங்கிறத பொறுத்து தான் நீங்க எதை தேர்ந்தெடுக்கணும்னு முடிவு பண்ண முடியும்.
ஆனா இதுல எது சரி எது தப்புன்னு ஒண்ணுமே கிடையாது. இது முழுக்க முழுக்க உங்கள பொறுத்தது. ஏன்னா உங்களுக்கான சரியான முதலீட்டு உத்திய சில முக்கியமான விஷயங்கள் தீர்மானிக்கும்.
அது என்னென்னன்னு பார்க்கலாமா? உங்க வயசு, உங்க வாழ்க்கை சூழல், உங்க வேலை எப்படிப்பட்டது, உங்களுக்கு உடனடியா பணம் தேவையா, உங்க வரி விதிப்பு நிலை என்ன, கடைசியா ரொம்ப முக்கியமா உங்களால எவ்ளோ ரிஸ்க் எடுக்க முடியும். இந்த ஆறு விஷயங்களும் தான் உங்க பாதைய முடிவு பண்ணும்.
சரி, தியரி எல்லாம் போதும். நிஜ வாழ்க்கையில இது எப்படி வேலை செய்யும்னு பார்க்கலாமா? நாமளே சில உதாரணங்கள் எடுத்துப்போம். வெவ்வேறு வயசுல வெவ்வேறு சூழ்நிலையில இருக்கிற சில முதலீட்டாளர்களை பார்த்து அவங்க என்ன மாதிரி உத்திகளை பயன்படுத்துறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இருபத்தி அஞ்சு வயசான ரம்யாவை பாப்போம். இவங்க ஒரு மார்க்கெட்டிங் ப்ரொஃபஷனல், நல்ல நிலையான வேலையில இருக்காங்க. அவங்கள சார்ந்து யாரும் இல்ல. சோ ரம்யாவுக்கு இப்போதைக்கு பெரிய நிதி பொறுப்புகள் எதுவும் இல்ல. இதனால அவங்களால தைரியமா ரிஸ்க் எடுக்க முடியும் இல்லையா? உடனடியா வருமானம் வரணும்னு அவசியம் இல்ல. அதனால அவங்களுடைய கவனம் எல்லாம் நீண்ட காலத்துல பெரிய சொத்து சேர்க்கறதுல தான் இருக்கு. இதுக்கு வளர்ச்சி முதலீடு, அதாவது growth investing தான் அவங்களுக்கு சரியான சாய்ஸ்.
அடுத்து நாற்பது வயசான ரவியோட கதைக்கு வருவோம்.
ரவிக்கு நிலைமை வேற. அவருக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, வீட்டு கடன் இருக்கு, குழந்தைங்களோட காலேஜ் படிப்புக்காகவும் சேமிக்கணும். இப்ப சொல்லுங்க, ரவியால ரம்யா மாதிரி முழுக்க முழுக்க குரோத்ல மட்டும் கவனம் செலுத்த முடியுமா? முடியாது. அவருக்கு உடனடி செலவுகளை சமாளிக்க கொஞ்சம் வருமானமும் தேவை. அதே சமயம் எதிர்கால இலக்குகளை அடைய பணமும் வளரணும். அதனால அவர் ஒரு பேலன்ஸ்ட் அப்ரோச், அதாவது சமநிலையான அணுகுமுறையை தேர்ந்தெடுக்கிறாரு.
இங்க பாருங்க ரவியோட போர்ட்ஃபோலியோவை. இதுல இன்கம், growth ரெண்டுமே கலந்திருக்கு. அவரோட முதலீட்ல ஒரு பகுதி உடனடி தேவைகளுக்காக வருமானத்தை தந்துட்டே இருக்கும், இன்னொரு பகுதி அவரோட நீண்ட கால கனவுகளுக்காக வளர்ந்துட்டே இருக்கும். இதுதான் சமநிலையான அணுகுமுறை.
இப்ப நாம அறுபது வயசான நான்சிய பத்தி பாக்கலாம். அவங்க ரிட்டையர்மெண்ட் வயச நெருங்கிட்டாங்க. இந்த வயசுல மார்க்கெட்ல ஏற்படுற ஏற்ற இறக்கங்களை பார்த்தா அவங்களுக்கு இயல்பாவே ஒரு கவலை இருக்கும் இல்லையா? அதனால அவங்களோட முன்னுரிமை வளர்ச்சி கிடையாது. அவங்களோட ஒரே நோக்கம் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு நிலையான பணப்புழக்கம் வேணும். அதனால டிவிடெண்ட் தர்ற பங்குகள், பாண்டுகள் மாதிரியான குறைஞ்சு ரிஸ்க் இருக்கிற ஆனா ரெகுலரா இன்கம் தர சொத்துக்கள்ல முதலீடு பண்றாங்க.
கடைசியா எழுபது வயசான அமித்.
இவர் முழுசா ரிட்டையர் ஆயிட்டாரு. அவரோட எல்லா செலவுகளுக்கும் அவரோட முதலீடுகளை தான் நம்பி இருக்காரு. இவரோட நிலைமையில போட்ட முதலீடோட மதிப்பு கொஞ்சம் கூட குறையக்கூடாது, அதுதான் முக்கியம். அதனால இவரோட உத்தி ரொம்பவே பழமைவாதமானது, அதாவது ரொம்ப பாதுகாப்பானது. மூலதனத்தை பாதுகாக்கிறதுலயும் அன்றாட தேவைகளுக்கு பணம் கையில இருக்கிறதுலயும் தான் இவரோட முழு கவனமும் இருக்கும். அதனாலதான் அரசு பத்திரங்கள் மாதிரி கிட்டத்தட்ட எந்த ரிஸ்கும் இல்லாத முதலீடுகளை அவர் தேர்ந்தெடுக்கிறாரு.
இந்த எல்லா உதாரணங்கள்ல இருந்தும் நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்?
முதலீட்டுல ஒரே ஒரு சரியான உத்தின்னு எதுவுமே கிடையாது. ரம்யாவுக்கு சரி வர்றது அமித்துக்கு சரி வராது, அமித்துக்கு பொருந்துறது ரவிக்கு பொருந்தாது. உங்களுக்கான சிறந்த உத்திங்கிறது உங்களோட தனிப்பட்ட தேவைகள், இலக்குகள், நீங்க இருக்கிற சூழ்நிலை, இதையெல்லாம் பொறுத்து தான் அமையும். அத நீங்க தான் வடிவமைச்சுக்கணும். இந்த விளக்கத்தோட இறுதியில ஒரே ஒரு கேள்விய உங்க முன்னாடி வைக்கிறேன். நீங்க இப்ப ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற முதலீட்டு உத்தி உங்களுடைய உண்மையான நிதி இலக்குகளோட பொருந்தி போகுதா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இதுக்கான பதில் தான் உங்க நிதி எதிர்காலத்துக்கான திறவுகோல்.